வணக்கம் friends, welcome back to Shining Star channel. ஒலிகளை பிரதிபலிக்கும் அதிசய பறவை லயர்பேர்ட் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவின் அடர்ந்த காடுகளில் வசிக்கும் ஒரு தனித்துவமான பறவைதான் லயர்பேர்ட். இது இயற்கையின் மிகச்சிறந்த பிரதிபலிப்பு கலைஞர்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதன் அசாதாரணமான திறமையால் பல உயிரினங்களின் ஒலிகளை அப்படியே பிரதிபலிக்கும் திறனை கொண்டுள்ளது. லயர் பறவையானது மெனுரா சூப்பர்பா மற்றும் மெனுரா ஆல்பர்டி என இரண்டு முக்கிய இனங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இவற்றில் சூப்பர்பா இனம் மிகவும் பிரபலமானது. ஆண் லயர் பறவைகள் நீண்ட மற்றும் அழகான வால்களை கொண்டுள்ளன. அவை திருமண காலத்தில் விசிறி போல் விரிந்து அழகாக காட்சியளிக்கும். பெண் லயர் பறவைகள் ஒப்பீட்டளவில் சிறியவை மற்றும் அடர்த்தியான பழுப்பு நிறத்தில் இருக்கும். லயர் பேர்டுகளின் உடலமைப்பு அடர்ந்த காடுகளில் வாழும் வகையில் அமைந்துள்ளது. அவற்றின் வலுவான கால்கள் நிலத்தில் வேகமாக ஓடவும் மரங்களில் ஏறவும் உதவுகின்றன. கூர்மையான நகங்கள் உணவை தேடவும் நிலத்தை தோண்டவும் உதவுகின்றன. லயர் பேர்டின் மிக முக்கியமான பண்பு மற்ற உயிரினங்களின் ஒலிகளை அப்படியே பிரதிபலிக்கும் திறனாகும். இது பறவைகளின் கூச்சல், விலங்குகளின் சத்தம், இயந்திரங்களின் ஒலி என பலவிதமான ஒலிகளை பிரதிபலிக்கும். குறிப்பாக ஆண் லயர் பறவைகள் திருமண காலத்தில் பெண் லயர் பறவைகளை ஈர்க்கும் வகையில் பல்வேறு ஒலிகளை பயன்படுத்தி பாடல்களை உருவாக்குகின்றன. இவை மற்ற பறவைகளின் பாடல், கேமரா ஷட்டர் ஒலி, கார் அலாரம் போன்றவற்றை கூட அப்படியே பிரதிபலிக்கும். காடுகளில் வாழும் பிற விலங்குகளின் ஒலிகளையும் பிரதிபலித்து வேட்டையாடும் விலங்குகளிடமிருந்து தப்பிக்கவும் உணவை தேடவும் செய்கின்றன. லயர் பேர்டுகள் தனிமையில் வாழும் பறவைகள். அவை அடர்ந்த காடுகளில் மரங்களின் வேர்களிலும் பாறைகளின் இடுக்குகளிலும் கூடுகளை அமைத்து வாழ்கின்றன. பெண் லயர் பறவைகள் ஒரு நேரத்தில் ஒரு முட்டையை மட்டுமே இடுகின்றன. குஞ்சுகள் வளர்ந்த பிறகு அவை தாயிடமிருந்து பிரிந்து தனித்து வாழத் தொடங்குகின்றன. லயர் பேர்டுகள் பூச்சிகள், புழுக்கள், சிலந்திகள் மற்றும் சிறிய விலங்குகளை உணவாக உட்கொள்கின்றன. அவை நிலத்தை தோண்டி உணவை தேடுகின்றன. லயர் பேர்டுகள் ஆஸ்திரேலியாவின் சுற்றுச்சூழல் அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை காடுகளின் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகின்றன. அவற்றின் ஒலிகளை பிரதிபலிக்கும் திறனால் காடுகளில் உள்ள உயிரினங்களின் எண்ணிக்கை மற்றும் வகைகளை அறிய முடிகின்றன. மேலும் லயர் பேர்டுகள் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முக்கிய அம்சமாக உள்ளன. அவற்றின் அசாதாரணமான திறமையை காண உலகம் முழுவதும் இருந்து மக்கள் ஆஸ்திரேலியாவிற்கு வருகிறார்கள். லயர்பேர்டுகள் காடுகள் அழிப்பு, வேட்டையாடுதல் மற்றும் அறிமுகப்படுத்தப்பட்ட விலங்குகளால் அச்சுறுத்தப்படுகின்றன. எனவே அவற்றின் பாதுகாப்பிற்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஆஸ்திரேலிய அரசு லயர்பேர்டுகளின் பாதுகாப்பிற்காக பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. காடுகளை பாதுகாத்தல், வேட்டையாடுதலை தடுத்தல் மற்றும் அறிமுகப்படுத்தப்பட்ட விலங்குகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. லயர்பேர்டுகள் இயற்கையின் அதிசயமான உயிரினங்களில் ஒன்றாகும். அவற்றின் ஒலிகளை பிரதிபலிக்கும் திறன் விஞ்ஞானிகளுக்கும் இயற்கை ஆர்வலர்களுக்கும் பெரும் ஆர்வத்தை தூண்டுகிறது. லயர்பேர்டுகளின் எதிர்காலம் அவற்றின் பாதுகாப்பை பொறுத்தே உள்ளது. காடுகளை பாதுகாப்பதன் மூலமும் வேட்டையாடுதலை தடுப்பதன் மூலமும் லயர்பேர்டுகளை பாதுகாக்க முடியும். லயர்பேர்டுகள் மனிதர்களுக்கு இயற்கையின் அழகையும் அதிசயத்தையும் உணர்த்தும் உயிரினங்களாக உள்ளன. அவற்றின் தனித்துவமான திறமைகள் மனிதர்களை வியப்பில் ஆழ்த்துகின்றன. லயர்பேர்டுகள் இயற்கையின் ஒரு பொக்கிஷம். அதை நாம் அனைவரும் பாதுகாப்பது நமது கடமை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். லயர்பேர்ட் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.